குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஏப்ரல் மாதம் கன்னிராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயிலாக நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதின் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் ராசிக்குள்ளேயே கேது பகவான், ராசிக்கு 7ஆம் இடத்துல சூரியன், சுக்கிரன், புதன், சனி, ராகு 5 கிரகங்களுடைய சேர்க்கை இருக்குது. அந்த 5 கிரகங்கள் சேரும்போது சில விஷயங்கள், சில மாற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் நடக்க ஆரம்பிக்கும். அது அந்த கர்மா என்ன அப்படிங்கிறத தனியாக ஒரு பதிவில் கொடுத்துருக்கேன். வேணும்னா அந்த வீடியோ லிங்க் நம்மளுடைய யூடியூப் சேனலில் இருக்கும், பார்த்து பயன்படுத்திக்கிடலாம். ராசிக்கு 9ஆம் இடத்துல குரு, குருவினுடைய பார்வை ராசிக்கு கிடைக்குது. ராசிக்கு 10ஆம் இடத்துல செவ்வாய், செவ்வாய் திக்பலமாக இருக்கிறாரு. ஸோ இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள். மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரக பயிற்சிகள் நடக்குது அப்படின்னா, ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி செவ்வாய் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு வர்றாரு லாபஸ்தானத்தில். ஆனால் செவ்வாய் அங்கே நீச்சம். ஏப்ரல் 7ஆம் தேதி உங்களுடைய ராசி அதிபதி புதன் வக்ர நிவர்த்தி அடையுது, ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஏப்ரல் 13ஆம் தேதி சுக்கிரனும் வக்ர நிவர்த்தி அடைகிறாங்க, இதுவும் நல்ல விஷயம். ஏப்ரல் 13ஆம் தேதி சூரியன் 8ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது 7ஆம் இடத்துலேருந்து. ஸோ 12ஆம் அதிபதி 8ல் மறையிறது அப்படிங்கிறது விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. மேக்சிமம் கொஞ்சம் பாசிட்டிவான விஷயங்களெல்லாம் இங்கே இருக்குது. அதற்கு முன்னாடி இப்போது இந்த மாதத்தில் உங்களுக்கு பொருளாதார அமைப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். பொருளாதாரம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது முதல் 13 நாட்களுக்கு பெரியதாக பொருளாதாரத்தில் மாற்றங்களை நம்ம பார்க்கவே முடியாது. ஏன்னா எவ்வளவு முயற்சி பண்ணாலும் ஒரு லிமிட்டுக்கு மேலே நம்ம ஒரு அச்சீவ் பண்ண முடியல, ஒரு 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 அமௌண்ட்டை சம்பாதிக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை அமையவே இல்லை அப்படின்னு சொல்லி கொஞ்சம் மன வருத்தங்கள் இருக்கும், நிறைய போராட்டங்கள் இருக்கும், இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் வரக்கூடிய ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதிக்கு மேலே நீங்கள் போடக்கூடிய எஃபர்ட் கூடவே உங்களுடைய செல்வாக்கு, உங்களுடைய அதிகாரம், ஆளுமை, இது எல்லாத்தையும் சரியாக பயன்படுத்தி உங்களுடைய வேலைகளை ரொம்ப தெளிவாக செஞ்சு நல்ல ஒரு வருமானத்தை பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை உருவாகுது. அற்புதமான சூழ்நிலை உருவாகுது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போது உங்களுடைய 2ஆம் அதிபதி இந்த ராகுவை நோக்கி பயணிக்கிறாரு, ராகு கூட இருக்கார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிறதுனால இந்த உங்களுடைய அதிகாரத்தை, உங்களுடைய ஆளுமையை தவறான வழிகளில் முறையற்ற வழிகளில் பயன்படுத்தினா கண்டிப்பாக பின்னாடி பெரிய பாதிப்புகளை உங்களுக்கு அது கொடுத்துரும். உங்களுடைய வளர்ச்சியே இல்லாமல் போயிடும், டீப்ரொமோட் ஆவீங்க. இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் இருக்குது. ஆனால் அதை சரியான வழியில் பயன்படுத்தும் போது கண்டிப்பாக அருமையான மாற்றம் உங்களுக்கு காத்துட்ருக்கு. மிகச்சிறப்பான அருமையான மாற்றங்கள் உங்களுக்கு காத்துட்ருக்கு. இதில் எந்த மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. ரொம்ப அற்புதமான ஒரு சூழ்நிலை உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இது அப்படிங்கிறத சொல்லுது. அப்போது நேர் வழியில் போங்க, கண்டிப்பாக நல்ல பொருளாதாரம் உண்டு, வளர்ச்சி உண்டு அப்படிங்கிறது சொல்லுது. ஆரோக்கியம் எப்படி சார் இருக்கும்? நாலாம் அதிபதி 9ல் போய் உட்கார்ந்தாச்சு. ஸோ நாலாம் அதிபதி 9ல் இருக்கட்டும், 10ல் இருக்கட்டும், எங்கே வேணாலும் இருக்கட்டும், ராசிக்குள்ளே இருக்கிற கேது இருக்குதுல்ல. அப்போது கேது என்ன பண்ணும்? கண்டிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது ஒரு மைனஸ் இருக்கிற மாதிரியே நினச்சி நம்மளை நினைக்க வச்சுக்கிட்டே இருக்கும். எதுவுமே இல்லைன்னா மண்டை கனமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக ஃபீல் பண்ண வச்சிரும் சூழ்நிலை. உங்களை சுற்றி இருக்கக்கூடிய சூழ்நிலை உங்களை ரொம்ப ஸ்ட்ரெஸ்லேயே வச்சுருக்கும். மனசுக்குள்ளே நம்மளுக்குள்ளேயே ஒரு அவநம்பிக்கை ஏற்பட்டுரும். யாரெல்லாம் நம்புகிறோமோ அவங்கெல்லாம் நம்மளை ஏமாத்துறாங்க, நம்மளை சுற்றி யாருமே இல்லை, நம்மளுக்கு நம்ம தான் அப்படிங்கிறத உணர வைக்கும். சுய சிந்தனையை அதிகரிச்சிடும். சொந்த காலில் நிற்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுக்கும். அதே நேரத்தில் உடம்பு இப்படி படுத்திட்டு இருக்குதே, நம்ம எங்கே போய் ஒருத்தரும் இல்லாமல் எப்படி பண்ணுறது, சொந்த காலில் எப்படி நிற்கிறது, யாராவது ஒருத்தருடைய தயவு வேணுமே அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணங்களும் இந்த காலகட்டம் மனசுக்குள்ளே வர்றதுக்குண்டான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. ஸோ அப்போ நம்ம இதை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். அப்போ உடம்புல பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை. மனசை ரிலாக்ஸாக வச்சுக்கிடும்போது கண்டிப்பாக உடல் தொந்தரவுகள் பகுதியாக குறையும் அப்படிங்கிறது உறுதியாக சொல்ல முடியும். மருத்துவ செலவுகளுமே குறையும். அப்போது மென்டலி ஃபிட்டாக இருக்கிறதுக்கு என்ன வழி? யோகா, மெடிடேஷன், தியானம் பண்ணுறது இல்லையா? ஸோ அந்த வழித்தடத்துக்குள்ளே உங்களுடைய சிந்தனை எடுத்துகிட்டு போயிடுங்க. ஸோ அப்படி இருந்தால் கண்டிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் எந்த விதமான தொந்தரவுகள் இல்லை, ஃபீல் ஃப்ரீயாக இருக்கலாம். சரி, படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு எப்படி இருக்குது? ரொம்ப நல்லா இருக்குது. என்ன வருமோ, எக்ஸாமில் என்ன கேட்பாங்களோ அதை தான் படிச்சுட்டு போவோம். நம்ம படிச்சுட்டு போகிறத எக்ஸாம்லேயே கேட்க போகிறாங்க. சுலபமாக எழுதிட்டு வந்துடலாம். ஆனால் இங்கே என்ன ஆகும்னா, நீங்கள் படித்தது தான் அங்கே கேள்வியாக வரும். என்னென்னா கொஞ்சம் அசால்ட்டு காட்டு, லக்னத்தில் தான் கேது இருக்குது, அசால்ட்டு காட்டுவோம். அப்போ என்ன ஆகுது இங்கே அப்படின்னா, அந்த எக்ஸாமில் அந்த கொஷினை பார்த்ததுமே நம்மளுக்கு மறந்து போயிடுது. படித்த விஷயந்தான், ஆல்ரெடி படித்த விஷயந்தான் மறந்துடுவோம். ஸோ அப்போ நம்ம நல்லா யோசிச்சு பாருங்கள்.
அதே நேரத்தில் என்ன படிக்கிறீங்களோ அதை எழுதி பாருங்கள். எழுதி எழுதி பார்த்து படிக்கிறது அப்படிங்கிறது சின்ன சின்ன நோட்டாக எழுதுங்க. எழுதி எழுதி பார்த்து படிக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டாக நல்ல மார்க்கை கொடுத்துரும். அந்த கேது அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் குருவினுடைய பார்வையில் இருக்கிறதுனால நல்ல ஞானத்தை, நல்ல அறிவை கொடுக்குது எழுதி பார்க்கும்போது. ஏன்னா நீங்கள் பிறந்த ராசியே புதனுடைய ராசி, எழுதி பார்க்கும்போது கண்டிப்பாக நல்ல ஞானத்தை நல்ல அறிவை கொடுத்துருது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. நல்ல மார்க் வேணும்னா எழுதி பார்க்கணும். ஸோ அதுக்கப்புறம் சம்மரில் லீவ் விட்டுருவாங்க. அப்போல்லாம் என்ன சார் பண்ணுறதுன்னா கண்டிப்பாக உங்களுடைய திறமைகளை வளர்த்துக்கிறதுக்கு உண்டான என்னென்ன வேலைகளோ எல்லாத்தையும் செய்வீங்க. அதில் 100% இருக்கும், அதில் மாற்றம் இல்லை. வெட்டியாக பொழுத போக்க மாட்டீங்க. குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும்? குடும்ப வாழ்க்கை அப்படிங்கும்போது நிறைய நிறைய சிக்கல்கள், இடியாப்ப சிக்கல் மாதிரி தான் நிறைய சிக்கல்கள் இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை தான் சொல்லுது. என்ன காரணம்னா ரெண்டாம் அதிபதி கூட புதன் இருக்கிறாங்க, சூரியன் இருக்கிறாங்க, சுக்கிரன், சனி, சாரி சுக்கிரன் தான் உங்கள் ரெண்டாம் அதிபதி, சுக்கிரன் இல்லாமல் ராகு, 4 கிரகங்கள் உங்கள் குடும்பஸ்தானாதிபதி கூட சேருது. அப்படிங்கும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு முகமாக இருப்பாங்க. இந்த அசோக சின்னத்தில் பார்த்துட்டிங்கன்னா 4 பக்கம் 4 சிங்கம் 4 திசையை பார்த்துட்டு இருக்கும். அந்த மாதிரி அது ஒரு சிம்பல் இல்லையா? அது நீங்களும் ஒரு குடும்பம். ஆனால் 4 பேர் நாலு முகம் பார்த்துட்டு இருப்பீங்க, 4 பேர் 4 கருத்தை சொல்லுவீங்க. 4 பேர் இருக்கிறத 4 பேரும் 4 பேர்த்துக்குள்ளேயும் கருத்து ஒற்றுமை வரவே வராது. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால குடும்பத்துக்குள்ளே தேவையில்லாத வாக்குவாதங்களை வளர்த்திக்க வேண்டாம். முக்கியமாக ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதிக்கு முன்னாடி வாக்குவாதங்கள் செய்தீங்க அப்படின்னா அது பெரிய பிரச்சனைகளை கொடுக்குற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. ஸோ கவனமாக இருங்க. ஏப்ரல் 13க்கு மேலே கூட நம்மளுக்கு ஒரு மதிப்பு இருக்கும். அதுக்கு முன்னாடி சுத்தமாக நம்மளுடைய பேச்சுக்கு அங்கே மதிப்பு இருக்காமல் போகிறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம். கொஞ்சம் கவனமாக இருங்க. ஸோ அப்படி இருந்தாலே குடும்பத்துக்குள்ள அந்த பிரச்சனைகளும் இல்லாமல் இருக்கும். கடன் வாங்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்ல போகிறேன். 6ஆம் அதிபதி ராகுவை நோக்கி போகுது. பெருங்கடன் வாங்குறதுக்கு ஏதாவது பிளான் பண்ணிங்கன்னா உஷாராக இருந்துக்கோங்க. உங்களை ஏமாற்றி நிறைய வட்டி மற்ற விஷயங்களை சம்பாதிக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க, தயாராகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத உணர்ந்துக்கோங்க. நிறைய நிறைய பிரச்சனைகள் கடன் அப்படிங்கிற விஷயத்தில் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. முடிந்தளவு வரக்கூடிய ஒரு மாத காலம் ஏப்ரல் முடிகிற வரைக்குமாவது கடன் வாங்காமல் முடிஞ்சளவு லைஃப்பை லீட் பண்ணுறதுக்கு வழி என்னமோ அதை பாருங்கள். உடல் தொந்தரவுகள், ஆரோக்கியம் எப்படி இருக்குது அப்படின்னா முன்னாடியே சொன்ன மாதிரி கேது இருக்கிறாரு குருவினுடைய பார்வையில். அதே நேரத்தில் 6 கூடிய ஒரு நோயை சொல்லக்கூடிய கிரகம் ராகு கூட போய் சேருது.
ஸோ அப்படிங்கும்போது ராகு அப்படிங்கிறது எகெயின் பயம்தான். ஒன்றுமே இல்லாத விஷயத்துக்கு உடம்புல அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு நினச்சிட்டு பயந்துக்கிறது. ஸோ அந்த பயம் மட்டும் வேணாம், ஃப்ரீயாக விடுங்க, ஃபீல் ஃப்ரீ. ஒன்றும் ஆகாது உடம்புக்கு, பயப்பட வேண்டாம். மனசை மட்டும் தெளிவாக இருந்தால் சரி. கணவன் மனைவி உறவு 7ஆம் இடத்துல 5 கிரகங்களுடைய சேர்க்கை. இப்போது 7ஆம் இடத்துல 5 கிரகங்களுடைய சேர்க்கை அப்படிங்கும்போது நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை துணை கிட்ட எல்லா விதமான விஷயங்களையும் எதிர்பார்ப்பீங்க. அம்மாவாக இருக்கணும், அண்ணாவாக இருக்கணும், அப்பாவாக இருக்கணும், தங்கச்சியாக இருக்கணும், தம்பியாக இருக்கணும், கணவராக இருக்கணும், அல்லது மனைவியாக இருக்கணும். இப்படி எல்லா கேரக்டரும் அவங்க எதிர்பார்ப்பீங்க. அதை அவங்களால ஃபுல்ஃபில் பண்ண முடியல அப்படின்னா சண்டை தான், சண்டை தான். இது வந்து கணவன் மனைவி உறவில் மட்டும் இல்லாமல் பிஸ்னஸ் பார்ட்னர்கிட்டையும் இது நம்ம எதிர்பார்ப்போம். ஸோ அந்த எதிர்பார்ப்பை வாழ்க்கை துணைக்கிட்ட குறைச்சிக்குங்க. நீ எப்படி வேணால் இருந்துட்டு போ, நான் உனக்கு கரெக்டாக இருக்கிறேன், உண்மையாக இருக்கிறேன், அவ்வளோதான். அந்த விஷயத்தோடு போயிடுங்க, கண்டிப்பாக பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப எதிர்பார்த்தீங்கன்னா பெரிய ஏமாற்றம் உங்களுக்கு காத்துட்ருக்கு அப்படிங்கிற சொல்லி. ஏன்னா ஒரு மனுஷன் எல்லா சூழல்லையும் நல்ல முறையில் இருக்க முடியாது. ஆனால் எல்லா டைமும் நீங்கள் அவளை செக் பண்ணிகிட்டே இருக்கணும், டெஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கணும்னு தோணும் நம்மளுக்கு. கிரக அமைப்பு அப்படி வந்தது, என்ன பண்ணுறது? காதல் அப்படிங்கிற விஷயம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். காதல் அமைப்புகளில் பெரிய பிரச்சனைகளை கண்டிப்பாக கன்னி சந்திக்கிறதுக்கு தயாராக இருந்துக்குங்க. எப்போது வெளியில் கூட்டு போகிறது வர்றது பிடிக்கும், இந்த மாதிரி விஷயங்களை செய்யும்போது தான் பெரிய பஞ்சாயத்துகள் வரப்போகுது. ஸோ அப்படி இல்லை நான் சுக்கம் இருக்கிறீங்க, ஃபோனில் மெசேஜ் எனக்கு கம்யூனிகேஷனே உங்களுக்கு கொஞ்சம் சரிய சிறப்பு இல்லை தான். ஏன்னா 3 கூடிய நீசமாகிறார், 11ஆம் இடமா இருந்தாலும் நீசமாகுது. இப்போது ஃபோன் யூஸ் பண்ணுறதுலேருந்து எல்லாமே கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. எக்ஸ்ப்ளோர் பண்ணாதீங்க உங்களுடைய காதலை, பார்த்துக்கோங்க. இப்போ நிறைய பாசிட்டிவ் இருக்குது, சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது இல்லையா? நெகட்டிவாக பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? அருகில் இருக்கக்கூடிய பைரவர் கோவிலுக்கு போயிட்டு பைரவரை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பிறந்த கிழமை அன்றைக்கி இந்த வழிபாடு பண்ணுங்கள். இந்த மாதம் உங்களுக்கு ஏற்றமிகு மாதமாக இருக்கட்டும். வாழ்த்துக்கள். வாழ்குளமுடன் திருச்சிற்றம்பலம்.